ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு சவுத் ஃபேசிங் லேண்டில் கட்டின வீடு தான். 1040 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் 2 பெட்ரூம் சூப்பரான ஒரு எலிவேஷன் டிசைனில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான கேட்டு கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. அது தாண்டின உடனே இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியா தாங்க. கார் பார்க்கிங் ஏரியா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி உங்களுக்கு வந்து மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ஒரு நல்ல அற்புதமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இபிக்கு உங்களுக்கு வந்து 3 ஃபேஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன ஒரு டோரும் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்க car parking area. Car parking area நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடிக்கு ஒரு 13 அடி அந்த மாதிரி சைஸில் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து படிக்கட்டு மேலே போகிறதுக்கு உண்டான படிக்கட்டு. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன செட்பேக் ஏரியாவுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். இது சவுத் ஃபேஸிங்கிறதுனால இது குபேரமூலை கொஞ்சம் நல்லா ஹைட்டாகவே படிக்கட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் தாங்க. செட்பேக்கும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட்பேக் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கில் டோர் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நல்ல ஒரு சேஃப்டி கேட்டும் சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குது. பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்விங் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க டீக்கில். அதுவுமே வந்து சூப்பரான ஒரு குவாலிட்டியாக இருக்குது. மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹால் தாங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது சின்ன ஒரு லாபி மாதிரி கொடுத்து இங்கே ஹால் வந்து நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு 14ன்ற சைஸில் ஹால் சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இப்போ வந்து பவர் இல்லை, அதனால் உங்களுக்கு வந்து சப்ளை இல்லாதனால உங்களுக்கு வந்து வெளிச்சம் இல்லாமல் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்டைலிஷாகவும் இருக்குது. நல்ல ஒரு வெளிச்சம் காற்று பக்காவாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் தாங்க. கிச்சனும் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். ஒரு 10க்கு 9ன்ற சைஸில் உங்களுக்கு கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து இன்டீரியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் எல்லாமே உங்களுக்கு டோரு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஷெல்ஃப் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா ஸ்டோரேஜுக்கும் நல்லா ஒரு சூப்பராகவே இருக்குது. எல்லாமே வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பைஸ் ரேக் வைக்கிறதுக்கு தான். இதுவுமே நல்லா வுட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிச்சன் தான் பார்க்குறோம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைட் ப்ரௌன் டார்க் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் பார்த்துட்டோம், ஹால் பார்த்துட்டோம். ஹால்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு செட்பேக் ஏரியா இருக்குது, அதுவும் பார்த்துடலாம். ஹால்லேருந்து இது வந்து செட்பேக் ஏரியா. இது வந்து WPCயில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து செட்பேக் ஏரியா தான். செட்பேக் ஏரியாவுக்கு இங்கே வந்து ஒரு சேஃப்டி கிரில்லும் கொடுத்துருக்காங்க இந்த செட்பேக்குக்கு. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குது. ஸோ ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமை பார்த்துடலாம். இது வந்து காமன் டாய்லெட்டு. இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. காமன் டாய்லெட்டோட டோர் வந்து நல்ல ஒரு 3D டிசைனில் எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் உள்ளே என்ட்ரானிங்கன்னா இது வந்து இந்தியன் கிளாசெட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா white and grey dark grey காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே எக்ஸாஸ்ட் ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பார்த்திங்கன்னா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. இது சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 7ன்ற மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோர் வந்து நல்ல எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து டோர் வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானவுடனே நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க, நல்ல வெளிச்சத்துக்காக. இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ஃபுல்லாகவே வந்து நல்லா சூப்பராக இருக்குது. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் சைஸ் அமைஞ்சிருக்குங்க. லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தேவையில்லை உங்களுக்கு. அது பதிலாக இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் வச்சு வார்ட்ரோப்லேயே கிளாஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு காத்தோட்டமும் வெளிச்சமும் நல்லா இருக்குங்க. கரண்ட் இல்லைனாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள் வெளிச்சம். இது வந்து இன்னொரு பெட்ரூம் தாங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இது அட்டாச் டாய்லெட்டோட வரும். இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குது. பெட்ரூமோட ஃபுல் வியூ தான் பார்க்குறீங்க. இது வந்து ஒரு 12க்கு 11ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். இதுலேயும் நல்ல பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட் கவர் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃப்லேயே வந்து வார்ட்ரோப் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு டாய்லெட்டோட டோரும் நல்ல ஒரு க்ரீனரி டிசைனில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாஸெட் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து வென்டிலேஷனுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. ஃபிட்டிங் எல்லாமே பாருங்கள், பாரிவேர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லா சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் ஒரு நல்ல ஸ்பேஷியஸான வீடு தாங்க பார்த்தோம். ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. வாங்க மாடி போயிட்டு மாடி போர்ஷனும் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸில் ஃபுல்லாகவே கிரானைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கிரானைட் தாங்க. நல்ல ஒரு கிரே டார்க் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஹெட்ரூம்க்கு ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து மொட்டை மாடியோட வியூ தாங்க. அவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள் மொட்டை மாடி. இங்கே டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தாங்க நம்ம இப்போ பார்த்தோம். இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.